வணக்கம்டா டினோ, வணக்கம் வணக்கம்.
அதே போலதான் கருணாகரன். கருணாகரன் கெட்ட வார்த்தை பேசுகிறவன் அவன் ஒரு அயோக்கியன் என்று சொல்லி இந்த சைமன் பீட்டருக்கு தெரியும். ஆனால் சார்லஸ் மூலமாக கனெக்ஷன் கிடைத்ததால் அதன் மூலமாக லாபம் கிடைக்கிறது, அதன் மூலமாக ஒரு சின்ன வருமானம் கிடைக்கிறதுனால் அவர்களை பொறுத்த வரைக்கும் இவருக்கு பிச்சை போடுவதாக நினைத்து தான் போடுகிறார்கள்.
நீ உனக்கு உலக சினையம் இல்லை, தாடி வளர்த்தா தாடி வளர்த்த பேடி தேவடியாமனே. மோத்தா தேவடியா மைங்களா? இது யாரு தேவடியா? ஒரு தேவடியா இருக்கா. நீ யாரு? அந்த தேவடியா மகன் தான் நீயே. அந்த ஓசியா ரெண்டுல ஒரு தேவடியா இருப்பா, அந்த தேவடியாளுக்கு மகன் தான் நீயே. இல்ல லூசு தாடி இந்த மகனே, உங்க அம்மாவை நான் சொல்லலடா, ஆனா நீ எங்க அம்மாவை தான் சொல்றேன்னா நீ பார்த்து வச்சுக்கிட்டா அதுக்கு நான் செய்ய முடியாதுடா. சொல்றா கோத்தா தேவடியாமனே பிரவீன் பிரஃபின் டினோ பேலியாளின் மகன் என்னடா அர்த்தம்? தேவடியாமனே சொல்றா உன்னைய தாண்டா. உங்க ஆத்தால தேவடியாமனே பேலியாளின் மகனேன்னா அப்பன் பேரு தெரியாம பிள்ளை பத்தவளேன்னு அர்த்தம், புரியுதுல? தேவடியாமனே தாடி தேவடியாமனே, உன் பாடி லாங்குவேஜே லந்து பண்றோமா? தாடி தேவடியாமனே ஆதரவா இருக்க முடியுமா?
ஆதரவு கொடுக்க முடியுமா?
பொண்டு தேவடியாமனுக்கு தேவையே கிடையாதுடா, எங்களுக்கு எவனும் அவசியம் கிடையாது. எங்களை குடியாருன்னு சொல்றாங்க. ஓத்தா தேவடியாமைங்களா வா, மெடிக்கல் செக்கப் எடுத்துட்டு ஓத்தா கிழிச்சு எறிவோம் அம்புட்டு பையன் தேவடியாமனை. அதுக்கு வர்றதா இருந்தால் வாங்க, எல்லா தேவடியாமனுங்க இப்போ மெடிக்கல் செக்கப்பில் பார்த்துட்டு அப்புறம் ஒவ்வொருத்தரும் வாயை களி கிழிக்கிறோம். ஓத்தா தேவடியாமைங்களா.
இந்த ரோஸ்டிங் தேவடியாம இருக்கான்ல, அவன் இன்னைக்கு பேசியிருக்கான்.
ஆ ஆ
இவனும் அவனும் பேசுகிறப்ப எதையோ கட் பண்ணி நான் பேசாததை அவன் பேசுகிற மாதிரி போட்டேன்னு சொல்லி இவனுக்கு குத்துதுன்றான்.
ஆமாம்,
அதே தானே சார்லஸ் செஞ்சதுக்கு நீங்கள் எப்படி சார்லஸ் கேட்டதுக்கு நான் அப்படி இல்லைன்றான்.
இவங்க எல்லாம் ஒரு குட்டையில் ஊறின மட்டை.
எல்லாமே ஒரு மட்டை கரெக்டாக இருக்கு பாருங்க.
ஆ அதாவது அது போதும்டா தேவடியாமைங்களா.
அவ்வளோதான். ம் சரி,
நீங்கள் செஞ்சதை நாங்கள் செய்யலை, நாங்கள் இப்படித்தான் பேசுவோம்டா.
அவ்வளோதான்.
உங்க ஓத்தா தேவடியாமனே இப்படித்தாண்டா பேசுவான்.
ஆமாம்.
தேவடியாமனே இதை நானும் பேசியிருக்கேன்டா. இல்லை பொண்டு தேவடியாமனே இதை நானும் பேசியிருக்கேன்.
அதே போலதான் கருணாகரன். கருணாகரன் கெட்ட வார்த்தை பேசுகிறவன் அவன் ஒரு அயோக்கியன் என்று சொல்லி இந்த சைமன் பீட்டருக்கு தெரியும். ஆனால் சார்லஸ் மூலமாக கனெக்ஷன் கிடைத்ததால் அதன் மூலமாக லாபம் கிடைக்கிறது, அதன் மூலமாக ஒரு சின்ன வருமானம் கிடைக்கிறதுனால் அவர்களை பொறுத்த வரைக்கும் இவருக்கு பிச்சை போடுவதாக நினைத்து தான் போடுகிறார்கள் அவ்வப்போது. ஆனால் இந்த நபரை சைமன் பீட்டரை பயன்படுத்தி அவர்கள் பெரிய அளவிலே கொள்ளையடிக்கிறார்கள், அது வேறு.
சைமன் காசு கொடுக்கல, எனக்கு காசு வந்துட்டு.
பணத்தை குறித்து வாங்கிட்டேன்னு சொன்னா எனக்கு அகைன்ஸ்டா ஒரு வீடியோ போடுவாரு. சோ வீடியோ போட்டாலும் வீட்டுல போய் கேட்டுடலாம், டிலீட் பண்ண வச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கான்.
எனக்கு காசு வந்துட்டு. சைமன் நீ அதை சொல்லிவிடாத, உனக்கு காசு கீசு வாங்குறான்னு. சைமன் எதுவும் விட்டுறாதல.